அனைவருக்கும் வணக்கம் எங்கள் அப்பா இசை ஆர்வத்தை பார்த்தோம் அதில் பாசம் அப்பா மீடியா எங்கள் அப்பா இயேசப்பாவை பற்றி பாடல் பக்தியும் பாசமும் கலந்துருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க ஒருத்தர் வந்து ஐலாடேஸ் வரைந்து பரிசாக கொடுத்துட்டார் நமக்கு எல்லா எம்மதமும் தான் இன்றைக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு தமிழ் திரையோடு திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ உட்கார தான் இருக்குது அவரை பகைச்சிக்கிட்டா ஒரு நிமிஷம் கவர் பண்ணி எடுக்க முடியாது நம்ம இந்த வராது வடிவேல் சந்தானம் சூரி ஏன்னா அவர் ஹீரோ ஆயிட்டாங்க என்ன அவங்க கொண்டாந்து உட்கார வச்சிருப்பாரு கொஞ்ச ராஜ் சார் பாதி திருவிழத்து கையில் வச்சிருக்கிய சரி இந்த விழாவுக்கு மிக சிறப்பு சரியான சிறப்பு அப்படிங்கிறது இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பர் அவர் வந்தது அவர் ஆசீர்வாதம் வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி இயேசப்போட ஆசீர்வாதம் மாதிரி பாடல் வந்து பக்தி பாடல் ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான் ஆமாம் ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டிய ரெண்டு முதல்ல பாசம் பக்தி அது நம்ம இயேசு நினைச்சாலும் சரி அல்லா நடித்தாலும் சரி இல்லை சிவன் முருகன் பிள்ளையாரு யார் நினைச்சாலும் சரி மனுஷனுக்கு பக்தி வேணும் பக்தி இல்லை கடவுள் இல்லை அப்படி தாட்டு வந்தாலே நம்ம நம்ம எல்லாம் போயிடுவோம் அவ்வளோமே கடவுள் ஒருத்தர் இருக்கார் அவர் இல்லையோ அவர் இருக்காருன்னு நம்ம நம்ம நினைக்கணும் நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை தண்டிப்பாக நினப்பு வரணும் அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரும் நம்ம என்ன வேணும் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினப்பறோம்னா கடவுள் இல்லைன்னு நினைக்கப் வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு திமுர் வந்துடும் ஃபஸ்ட்டு அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி அது யாரோ கும்பலாம் கடவுள் யாரோனா இருக்கலாம் ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும் ஆனால் இந்த பாடல் குழந்த இயேசு நடிச்சு பாடும்போது முழுக்கள் ஒரு பக்தி பாடல் நம்ம கமர்சியலாக குத்து பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போட பக்தி பாடல் வேணும் இப்போ நிறையா குறைஞ்சிச்சு நம்ம உங்களுக்கு ஒரு காலத்தில் நிறைய பக்தி பாடம் இருந்துச்சு திருவிழாடல் சரஸ்வதி சபதம் கந்தன் கருணை அன்னை வேளாங்கண்ணி நிறைய பக்தி படங்கள் வந்து இப்ப பக்தி படங்களே அது வர்றதும் இல்ல நினைச்சு பாக்குறதும் இல்ல வந்தாங்களா வந்தா பாப்பாங்களா டவுட் வந்துடுச்சு பக்தி படம் வந்தா வரட்டும் பரவாயில்ல குடும்பம் வராம போச்சு இப்ப இப்போ பாக்கிராஸ் படம் சார் படம்புலாம் மௌன கீதங்கள் அப்பா அப்பாவை பற்றி டாடி டேடி டேடி மை டேடி அப்பயே பாப்பா அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும் எல்லா பசங்களுக்கும் அம்மாவது பிடிக்கும் மௌன கீதங்கள்தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும் சூழ்நின்னு போயிடுச்சு முந்தானே முடிச்சு அந்த ஏழு நாட்கள் இல்லை அதெல்லாம் அந்த ஏழு ஒரு லவ் ஸ்டோரி இருந்தால் கூட அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் கிளம்பி சொன்னிக்கும் இன்னைக்கு கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்திடுறா பெற்றா குத்துரா கலாச்சாரம் தான் இப்ப இன்னைக்கு கலாச்சாரத்தை காணோம் ஆமா ஏன்னா இந்த மாதிரி பக்தி பாடல்கள் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்கு ரொம்ப ஒரு ஆறுதலா இருக்கு எங்க அப்பா அப்படி போது எல்லாருக்குமே இப்போ இங்க வந்தோடன அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும் அப்போ எனக்கு வரணும்ல நம்ம உதவிக்குனரம் தான் அப்போ எதுவுமே அவர் கேட்க முடியாதுங்க அப்பா ஆகிட்டோம் சம்பாதிச்சோம் அப்பாவது கேட்டுக்கலாம் நான் கேட்பேன் எதா வேணும் அப்பா இதை வாங்கிட்டு வரமாட்டு இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம் சொன்னார் அவர் எங்கிட்ட ஒரு ஒன்றே ஒன்று கேட்டார் என்னென்னா ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட இங்கெல்லாம் கிடைக்கலப்பா இங்கே வந்து வாங்கிட்டு வாட்னாரு அதுதான் ஃபஸ்ட் ப்ரஸ்ட் அவர் என்கிட்ட கேட்டது அது என்ன புக்குன்னா பாக்கிய வர்றதில் பாக்கியரசர் வந்து இந்த கேள்விப்பதில்னு ஒரு பகுதி இருக்கும் அது பல தூப்பு வந்துச்சு அந்த தூப்பு எல்லாத்தையும் சொன்னார் அது ஒன்று தான் எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது அது சாப்பிட்டு சார் சொல்ல சார் தனியாக சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரிஞ்சு அவர் கேட்டது இது ஒன்று தான் அப்போ பார்க்குற மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அங்கே வாங்க புக்கை வாங்கி கொடுத்தது தான் அப்புறம் நான் உதவி இயக்குனராக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத சார்ட்ட சேர்ந்துட்டேன் பஸ் சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க சம் சம்பளம் வாங்கினோன்னே அதை செலவு உண்ணாமல் நேரம் எனக்கு அப்பட்ட பணத்தை கொடுத்தேன் வாங்கிட்டார் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்து அடுத்தோட போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி ஒரு கையில் போட்டுக்கிட்டார் அந்த பணம் தங்கும் வாங்க முடியாது அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா அதனால் ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி என் பையன் பஸ் சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்புறம் அது ஞாபகமாக வெள்ளி முதல் போட்டார் இது நடந்து இருபது இருபது நிமிஷம் இருக்கும் இன்றைக்கு எங்கள் அப்பாவுக்குள்ளே இந்த மதுரை இருக்குது இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி ஆப்ரேஷனாக போட்டோம் இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி போனவெல்லாம் வந்துட்டாங்க டாக்டர் வந்துட்டாங்க நெக்ஸ்ட்லாம் வந்துட்டாங்க அந்த ஆப்ரேஷன் அந்த காஸ்ட்யூம்லாம் போட்டாச்சு இப்போ அவங்க ஏதாவது நகை பொறுத்த அதெல்லாம் வாட்ச் எல்லாத்தையும் கழட்டிடுங்க அப்படின்னாங்க அவர்கிட்ட வாட்சில் ஒன்றும் இல்லை ஒரு உத்தாட்சி போட்டது முடிச்சுடும் அதை அந்த கையத்தை கழட்டினாங்க அதுக்கப்புறம் அவர் கையிலேருந்து இந்த வெள்ளி மோதிரம் தான் அதை அவரே கழட்டங்கிட்டு கொடுக்குறாரு பத்திரமா வச்சுருப்பா வந்து வாங்கிக்கிறேன்ட்டு அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தட்டுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ளே ஆப்ரேஷன் நடக்குது அந்த வெள்ளி மோரத்தை பாட்டு நான் பார்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கண் கிழங்கி நம்ம எப்போ கொடுத்தது இன்னும் அதை ஒரு ஞாபகமாக இன்னைக்கு அதை போட்டுருக்காருங்கிறது அப்போ நம்ம அவர் மேலே வச்ச பாசத்தை விட அவர் மேலே நம்ம வச்ச எம் மேலே வச்ச பாசந்தான் அதை தெரிஞ்சுது ஏன்னா சின்ன வயசுல நிறைய அடி வாங்கியிருக்கோம் சரியா தி படத்துக்கு போவோம் செம்ம அடி வாங்கிருவது நம்ம என்ன தப்பு பண்ணாலும் சரி ஸ்கூல் யாராவது அடிச்சிட்டா கால் அடிப்போம் சாயந்தரம் அவங்க அடிபட்டமே அப்பா அம்மாவோ அம்மா வந்துடுவாங்க அண்ணன் இந்த மாதிரி பையன் எப்போயு அடிச்சுட்டா நான் அதுக்கப்புறம் அடி அடி விடுவோம் அப்போல்லாம் உள்ளனா தெரியும் அப்பாவுக்கு நடாது ஒரு பயத்தில் அப்போ உள்ளே பார்ப்போம் அப்போ பாசத்தை அம்மா அப்பாவோட பாசத்தை உணவு இப்போ அம்மாவோட பாசத்தை உணர்ந்துருவோம் அப்பப்போ உணர்ந்துருவான் அம்மாவோட அப்பாவோட பாசத்தை உணர்றதுக்கு ஒரு காலம் வரும் நமக்கு ஒரு ஒரு பக்குவப்படணும் அப்போத்தான் நம்ம வந்து அப்பா பசத்தை நம்ம உணர முடியும் நல்லா சொன்னாங்க அம்மோட அம்மா கண்ணீர் தெரியும் அம்மோட தியாங்கல் தெரியாது ஏதோ ஒரு யூடியூப்பில் ஒரு பார்த்தேன் அம்மா உட்கா வச்சு தோசை சுட்டு கொடுப்பாங்க அதுக்கு தோசை சுட்டு கொடுத்தோம்னா தோசை டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா நல்லா தோசை சுட்டுருக்காங்க பாட்டு கொடுப்பாங்களே அம்மா சுட்டு தோசைன்ட்டு அது மாதிரி அம்மா சுட்டது ருசி சாப்பிடுவோம் அவங்க சொன்னாங்கன்னா அந்த தோசை அம்மா சுட்ட தோசை அந்த தோசைக்கள் அந்த நெருப்பில் சூடாகி அந்த தோசைக்கள் தான் அப்போ அந்த தோசை தோ தோசைகளோட சூடு நமக்கு தெரியாது தோசையோட ருசி தான் தெரியும் அந்த மாதிரி அப்போ தியாகங்கள் நம்ம வந்து ஒரு காலத்தில் உணர்வோம் அது வந்து அந்த அம்மா அப்பா ஆகும்போது உணரப்படும் அதுவும் பெண் குழந்தைய ஆண் குழந்தைய பார்த்தா அது அறவப்பா பெண் குழந்தையை பற்றா தான் அப்போ தான் நிறைய பேர் பெண் குழந்தை பார்த்தா தான் நிறைய பேர் முழுமைத்தன் அப்போ உணர்வாங்க ரிஷி அவர்கள் வந்து ஒரு அழகான குழந்தையை பெற்று அது அழகாக ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டாக இந்த பாடலில் எல்லாம் சொன்னாங்க இந்த லிப்ஸிங்கிட்டு அது மாதிரி பெரிய ஆர்டிஸ்டில் ஏதோ திணறுவாங்க குழந்த நல்லா லிப்ஸிங்கு நல்லா அந்த அந்த ஒரு ஃபீல் எல்லாம் குழந்தை கொடுத்துருந்தது பேபி ஆர்டிஸ்டாக அப்போது பேபி இதோ குட்டி பத்தமினி பயங்கர ஃபேமஸ்ஸு அப்புறம் பேபி ஸ்ரீ ஸ்ரீதேவி அவங்க ஃபஸ்ட்டு பேபியாக நடித்தாங்க அப்புறம் தமிழில் நம்பர் ஒன் ஆகி தெலுங்கில் நம்பர் ஒன் ஆகி ஹிந்திலேயே நம்பர் ஒன் ஆயிட்டாங்க அப்புறம் நடிகை மீனா அவர்கள் அவரும் பேபி ஆர்டிஸ்ட் தான் பேபி சாலினி அவங்க அப்புறம் ஹீரோனாகி அஞ்சித்து ஒய்ஃப் ஆகிட்டாங்க பேபி இந்திரா பேபி சாமிலி நிறைய ஆர்டிஸ்டும் நிறைய பேர் வாங்கினவங்க இருக்காங்க நம்ம பேபி லக்ஷனாவும் ஒரு ஸ்ரீதேவி மாதிரி ஒரு மீனா மாதிரி ஒரு சாலினி மாதிரி பெரிய ஒரு நடிகையாக உருவாகணும் எப்போவுமே அப்பாவோட கனவுகள் இல்லை அப்போட லட்சியம் வந்து எங்கேயாவது மிஸ் ஆச்சுன்னா அந்த லட்சியத்தை தன் பிள்ளைகள் மூலமாக நிறைவேற்ற பார்ப்பாங்க தான் நிறைவேற்ற முடியாத லட்சியம் பிள்ளைகள் வெட்டி அடைந்தால் தானே வெட்டி அடைஞ்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அதுதான் அப்பா நம்ம வெட்டி அடைங்கன்னு தோழி அடைக்க மாட்டாங்க நம்ம பிள்ளைய சாச்சிட்டோன்னா அது தன்னோட வெட்டியாக நினைப்பாங்க எச்சி சார் வந்து லக்ஷனோட வெற்றி அவரோட வெற்றியாக கண்டிப்பாக நினைப்பார் படத்தோட இசை இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய் இப்போதான் படத்தோட இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய் அவர்கள் நல்ல ஒரு பக்தி பாடல்னா கூட அது ரொம்ப நம்ம சிலதான் பக்தி பாடல் ரொம்ப இதாக இருக்கும் அழகாக அவர் ரசிக்கிற மாதிரி ஒரு ஜனரஞ்சமாக ஒரு ஃபீல் வர மாதிரி இசையமைச்சிருக்காப்புல சந்தோஷாயிருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய மீசலாக உருவாகுச்சேன் சரி முடிக்க சொல்லிட்டாங்க அப்புறம் பார்க்குற சா வெயிட் பண்ணுறாங்க நம்ப பேசக்கூடாது ஆமாம் இந்த டீம் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் இந்த பாட பாடிய சூப்பர் சிங்கர் பிரியங்கா அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்ற டீமுக்கு என் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்